உள்ள ட்ரௌசர் போட்டிருக்கியா?
பாக்குறீங்களா?
இல்லை, உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் நாக்கடி நாகராணி.
ஆ, பியூட்டிஃபுல் நேம்.
நாக்கடி நாகராணி.
என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன?
சூப்பர் பேர்.
என்ன பேரு?
ராமதாஸ் என்னை அப்படி கூப்பிடுவேன்.
என்ன பேருன்னு?
எப்படி? கையடி கார்மேகம்.
பேரை மாத்திட்டேன்.
என்ன பேச்சு?
என்ன பேர் தெரியுமா?
ஆ,
என் பேரு ஜக்கு.
ஜக்கு.
உங்க பேரு?
என் பேர் சொக்கு.
நம்மளுக்கு குழந்தை பிறந்தா
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பிள்ளை பிறந்தா நக்குன்னு வைப்போம்.
என் பேர் சரசுன்னு மாத்திருக்கேன்.
என் பேர் உரசுன்னு மாத்திருக்கேன்.
ம், உரசு
சரசு.
சரசு.
உரசுடா உரசுடா
ஏ சரசு, சங்கத்தில் ஒருத்தன் தர்றேன் பரசு.
ஆளே.
அதனால உன்னுடைய உண்மையான பேர் என்ன?
அதனால என் பேர் ராதாசெல்வி. உங்க பேருங்க?
My name is Shanmugaraja.
Shanmugaraja. நீங்க தானே?
ஆமாங்க.
உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
I love you.
I love யூனா
எவ்வளோ பெரிய பொய் சொல்கிறா பாருங்க, பார்த்ததே கிடையாதான். மாசத்துல இருபத்தஞ்சு நாள் என் கூட ஆடிட்டு I love யூன்னா தெரியுமா?
தெரியாதுங்க மாமா.
வாடி ஊர்னிக்குள்ளே போகிறதுண்டா அர்த்தம்.
ஏய், உன்னை நம்பிலாம் நான் இங்கே வரமாட்டேன். நல்ல பாம்பை தூக்கிட்டு கழிப்பேன்.
இவனுக்கு என்னமோ தெரிஞ்சிருக்கு, இந்த வருஷம் நீ பாசுடா.
ஆமா,
உங்களை நான் காதல் பண்றேன், கல்யாணம் பண்ணி உன்னைய கடை
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி
கடைசி வரைக்கும் உன்னை வச்சு காப்பாத்து காப்பாற்றுவேம்மா.
கடைசி வரையும் வச்சு ம் கையை கையை விட மாட்டீங்களே.
சே, அவர் லூசு போயிடலானா.
ஏன்? ஆ,
சோறு சாப்பிட்ற கையா அதை போய் விடுவேனா?
வேற எதை விடுவ?
நீ சம்மதிச்சா நொட்டாங்கைய கூட விடுவேன்.
ஏய்,
அப்படி சம்மதிக்கலைன்னு வை, ராமதாஸ் மண்டையை விடுறேன்.
ஆ விடுவ, எல்லாத்தையுமே விடுவ நீ.
ஏன் ஹோமண்டை விட்ட என்னது?
மண்டை மசுறு.
ம்,
அந்த கூலிச்சாமி பேர் வாயடி வர்றதா?
அதனால என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் மாப்பிள்ளை?
அதனால காதல் எப்படிப்பட்ட காதல்? மாப்பிள்ள வப்பாரு வப்பாரு இப்ப
கொஞ்சம் எக்கோ வைங்க, கொஞ்சம் வாலியை மாற்றுங்க. அன்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் அந்த சிவரஞ்சனி ராகத்தில் மாமரத்து பூவெடுத்து இந்த பாடலை கேட்டிருக்கிறார்கள்.
உங்கள் விருப்பத்திற்கிணங்க. இது ஒரு ஜீவன் தான்
உன் பாடல் தான்.
ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் ராதா உன் ஞாபகம்
உறங்காமல் இருக்கின்றது.
பாசங்களும்
பந்தங்களோ
என்னை வளர்த்து விட்ட பம்மனந்தல் பாசங்களும்
பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது.
காலங்களோ நேரங்களோ கலைத்தாளம் கலையாதது.
கருவாச்சி ஓ சாடமாட பார்வையாலே காதல் வந்து உருவாச்சு.
உன் கருவாச்சி கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
இப்ப காதல் வந்து பொது உடைமை ஆயாச்சு. ஊரடங்கு சாமத்தில
நான் ஒருத்தி மட்டும் விழிச்சிருந்தேன் உன் நினப்பு.
ஊரோடி திண்ணையில ஓ நினப்புல படுத்திருந்தேன். காத்தடிச்ச சலசலக்கும் ஓலையெல்லாம் உன் சிரிப்பு, புரண்டு படுத்தாலும் பாவி மக உன் நினப்பு.
தங்கத்தில் முகம் எடுத்து
சந்தனத்தில் உடல் எடுத்து
மங்கை என்று வடிவில் வந்த மலரோ நீ மாலை நேர பொன்மஞ்ச நிலவோ என்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
உயிர் பூவெடுத்து
நானே
ஒரு மாலையிடு, ஒரு கோலமிடு,
விழி நீர் தெளித்து என்னை தானே சித்திர பூவிழி பாரமா சிற்றிடை மெலிந்ததேனமா
சித்திரப்பு வெளி பாடமா வெளியேனமா
பத்து விரல் அழகத்தானமா முத்துரத உனக்கு தானமா கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாழுறேன்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒண்ணு போடவா.
பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
கண்ணா புது நாடகம் விரைவில் எரிடும் மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் ஒன்று போடவா.
விரைவில் அரங்கேறிடும்
ஓ
ஒய்யா
ஏ
ஒய்யா கூந்தலில் பூ சூடினேன்
கூடலையே நாடினே, உன் கூடலையே நாடினே.
நான் கூந்தலில் பூ சூடினேன் கூடிவிட மனசு துடிக்குது
ஆ தடுக்குது
கூட வர நானும் தடு உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது.
உன்னை நினைச்சு வாழுது. மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. கண்ணா புது
கண்ணா புது நாடகம்.
விரைவில் அரங்கேறிடும் மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் ஒன்று போட வா.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
எம்சி துரைப்பாண்டி பூலாங்கலை சேர்ந்த அன்பு உள்ளங்கள் பப்புனுக்கும் ஐம்பது ரூபாயும் டான்ஸுக்கு ஐம்பது ரூபாயும் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். பூலாங்கலத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் அவர்களுக்கு எனது சார்பிலும்
ராதா செல்வி அவர்கள் சார்பிலும் கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி.
நம்மை விட்டு பிரிந்தாரம்மா.
தெய்வம் தந்த தேவார் மகா நம்மை விட்டு பிரிந்தாரம்மா. மூவேந்தர் குலம் காத்து தேவர் மகள் மறைந்தாரம்மா. தங்கமே சிங்கமே உன்னை நினைத்து என் கண்ணே ராசா ஐயா தேவரையா. ஆழக்கடலில் தேடிய முத்து ஆச சுகத்தில் தோன்றிய முத்து. கண்ணு ராசா கண்ணு எங்கள் குழிய தேவர் கண்ணு ஆழக்கடலில் தேடிய முத்து ஆச சுகத்தில் தோன்றிய முத்து. தெய்வம் தந்த தேவார் மகா நம்மை விட்டு பிரிந்தாரம்மா. மூவேந்தர் குலம் காத்த தேவர் மகன் மறைந்தாரம்மா. தங்கமே சிங்கமே உன்னை நினைத்து எங்கண்ணே ராசா ஐயா தேவரையா. ஆழக்கடலில் தேடிய முத்து ஆச சுகத்தில் தோன்றிய முத்து. நாடு போத்து நல்லாவரா நான் வணங்கி வல்லவரே. நாடு போத்து நல்லாவரா நான் வணங்கி வல்லவரா. சேது நாடு கண்டெடுத்த செந்தமிழ் நாயகரா. உன்னை நினைத்து உள்ளம் நோகுதே எங்கண்டே ராசா ஐயா தேவாரையா. ஆழக்கடலில் தேடிய முத்து ஆச சுகத்தில் தோன்றிய முத்து. ராமன் கண்டே சீதை அம்மா நான் வணங்கும் தேவாரம்மா. ராமன் கண்டே சீதை அம்மா நான் வணங்கும் தேவாரம்மா.
பாண்டிய நாட்டு தங்கம் அம்மா, பார்ப்புகளை சிங்கம் அம்மா, என் தேசமே வணங்குது உன்னை நினைத்து. எங்கண்ணே ராசா ஐயா தேவரையா, ஆழக்கடலில் தேடிய முத்து, ஆச சுகத்தில் தோன்றிய முத்து.